தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைய நாளிலேயும் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் காலை பொழுதிலும் உங்களோடு தியானிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனம். உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடறும் போது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிற பொழுது நமக்கு எதிராக தீமை செய்து, நமக்கு எதிராக துரோகம் செய்து, நம்மை ஏமாற்றி பல விதத்திலே நம்மை துன்பப்படுத்தினவருடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற பிரச்சனைகள், இழப்புகள், போராட்டங்கள், சண்டை சச்சரவுகள், இவைகள் எல்லாவற்றையும் நாம் பார்க்கிற பொழுது நமது மனதிலே ஒரு சந்தோஷம் ஏற்படுகின்றது. காரணம், அன்றைக்கு என்னை எவ்வளவோ கஷ்டப்படுத்தினான், எனக்கு விரோதமாக எப்படியெல்லாம் துரோகம் செய்தான், அதனால தானே இன்றைக்கு அவர்கள் குடும்பத்திலே படுகின்ற பாடுகளும் வேதனைகளையும் பாருங்கள் என்று சொல்லி நாம் இன்றைக்கு சந்தோஷப்படுகிறவர்களாக காணப்படுகிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கின்ற வேளையிலே அது கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதாக இருக்கிறதாக நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, வேதத்திலே கூட யோசேப்புக்கு சத்துருவாக அவனுடைய சகோதரர்கள் இருந்தார்கள். அவனை வெளியே தூக்கி குழியிலே போடுகிறார்கள். பின்பு அவனை விற்று போட்டார்கள். இப்படி செய்த பிறகும் கூட யோசேப்பு எனக்கு துரோகம் செய்தார்களே, என்னை விற்று போட்டார்களே என்று தன்னுடைய மனதில் கூட நினைக்காமல், அவர்களுக்கு எதிராக கூட நிற்காமல் அந்த சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு பயணிக்க ஆரம்பிக்கிறார். ஆண்டவர் என்ன செய்கிறார் தெரியுமா? அவனுடைய இருதயத்தை பார்த்து அவனை எல்லாவற்றிற்கும் அதிகாரியாக உயர்த்தினார் என்று நாம் பார்க்க முடிகிறது. அடுத்தபடியாக யோசேப்புக்கு துரோகம் செய்து அவனுக்கு பல இடரல்களை கொடுத்து அவருடைய வாழ்க்கையில பஞ்சம் வருகிறது. இப்போது தானியம் கொள்வதற்காக எகிப்துக்கு தேடி வந்தார்கள். ஆனால் அங்கே இருக்கிறது யார் தெரியுமா? யோசேப்பு என்று அவர்களுக்கு தெரியாது. ஆனால் யோசேப்புடைய மனதை பாருங்க, அவர்களை பார்த்த உடனே தன்னுடைய சகோதரன் என்று அறிந்து கொள்கிறான். பார்த்த உடனே எனக்கு தீமை செய்தவர்கள், என்னை குழியில தூக்கி போட்டவர்கள், இன்றைக்கு அவர்கள் சாப்பாடுக்கு கூட வழி இல்லாமல் பஞ்சத்தில என்னை தேடித்தானே வந்திருக்கிறார்கள், என் காலில் வந்துதானே கர்த்தர் விழப்பண்ணுகிறார் என்று அவன் சந்தோஷப்படாமல், அவன் எனக்கு பண்ணின துரோகத்திற்கு தக்க தண்டனை என்று சொல்லி பெருமை கொள்ளவில்லை. மாறாக என்ன செய்தான் தெரியுமா? அவர்களை நேசித்தான், அவர்களை கட்டி அரவணைக்கிறான், அவர்களை வரவேற்று ஏற்றுக்கொள்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் யோசேப்பை எப்படி ஆசீர்வதித்து உயர்த்தினாரோ நாமும் யோசேப்பை போல நம்முடைய வாழ்க்கைக்கு எதிராக நின்றவர்கள் யாராயிருந்தாலும் சரி, நம்முடைய கூட பிறந்த சகோதரர்களாக இருக்கலாம், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம், உற்றார் உறவினர்களாக கூட இருக்கலாம், நம்முடைய சபையில கூட யாராலும் இருந்தாலும் சரி, அவர்களை நாம் மன்னித்து மறந்துவிட வேண்டும். அவர்கள் தீமைகளை சந்திக்கிற வேளையிலே, கஷ்டங்கள் சந்திக்கிற வேளையிலே நாம் அதை பார்த்து சந்தோஷப்படாமல் அவர்களுடைய ரட்சிப்புக்காக, அவர்களுடைய மனம் திரும்புதலுக்காக, அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு விரும்புகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் விரும்புகிற வழியில நாம் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய குடும்பத்திலே ஆனாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலே ஆனாலும் சரி, ஆசீர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் காண கர்த்தர் கிருபை செய்வார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். இருக்கிற இடங்களிலே ஆண்டவரோடு ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் சத்துருவை நேசிப்பதற்காக கற்றுக் கொடுத்தீர். ஆண்டவரே, மன்னிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்திருக்கிறீர். அவர்கள் செய்த காரியங்களை மறக்க வேண்டும், மாறாக அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர் ஆண்டவரே. ஆனால் நாங்களோ இன்றைக்கு எங்களுக்கு விரோதமாக தீமை செய்தவர்கள் பல விதத்திலே ஒரு போராட்டத்திலே சிக்கி தவிக்கின்ற பொழுது, ஒரு துன்பம் வந்து வாட்டுகிற பொழுது, எங்களுக்கு தீமை செய்தவர்கள் அவர்கள் அனுபவிக்கிறார்களே என்று சொல்லி நாங்கள் சந்தோஷப்பட்ட நாட்கள் அநேகம் உண்டு ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் செய்த தவறுதலுக்காக உம்மிடத்திலே மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாதம் விழுந்து கெஞ்சுகிறேன் சுவாமி, அறிக்கை இடுகிறோம், உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்ப இனியாவது ஆண்டவரே, விருப்பமில்லாத இப்படிப்பட்ட செயல்களை நாங்கள் செய்யாதபடிக்கு எங்களுடைய இருதயத்தை சுத்திகரியும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போறதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களிலே எத்தனையோ மக்கள் வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் வியாதியோடு காணப்படுகின்றார்கள் ஆண்டவரே. எத்தனையோ முதியவர்கள் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையிலே வீட்டில் இருக்கின்றார்கள் அப்பா. அப்பா, ஒரு விசை அவர்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. உம்முடைய அதிசயம் அற்புதம் செய்கின்ற கரத்தினார் அவர்களை தொட்டு சுகப்படுத்துவீராக அப்பா. உம்முடைய காயப்பட்ட தழும்புள்ள கரத்தினார் அவர்களை தொட்டு பலப்படுத்தும் ஆண்டவரே. நீர் அற்புத சுகம் கொடுத்தள்ளும் சுவாமி, நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்தள்ளும் அப்பா. எல்லாவித தீமையிலிருந்து அவர்களை விலக்கி காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிங்க அப்பா. ஒவ்வொருவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும் அப்பா. மழையின் காரணமாக ஆண்டவரே பல குடும்பங்களிலே பொருளாதாரத்தை இழந்து தவிக்கின்ற மக்கள் அநேகம் உண்டு ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் கண்ணோக்கி பாரும், நிறைவான ஆசீர்வாதத்தை உம்முடைய பிரசன்னத்தின் மூலமாக நீர் ஊற்றி அருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்றைய நாளிலே பிறந்த நாட்களை, திருமண நாட்களை காண்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, புது வருடத்திற்குள்ளாக அவர்கள் பிரவேசிக்கின்ற பொழுது புதிய நன்மைகளையும் புதிய அற்புதங்களையும் அவர்கள் கண்டுகொள்ள வேண்டிய கிருபையை கொடுத்தரலாம். நீர் எந்த நோய் நொடியும் வராமல் அவர்களை உம்முடைய சிலுவையின் நிழலை மறைத்து பாதுகாத்தரலாம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன், தாழ்த்துக்கிறேன். குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.